வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை எல்லாம் மறுபடி சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நான் உங்களை எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம போலூருக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பருவது மலைக்கு தான் நான் அழைத்து செல்ல போகின்றேன். அந்த அடிவாரத்திலிருந்து நீங்கள் மலை உச்சி போகிற வரைக்கும் சில சின்ன சின்ன காணொளிகளாக எடுத்து நான் இதில் தொகுத்திருக்கின்றேன். உங்களுக்கு கூட அதை பார்க்கின்ற பொழுது நீங்களாக அந்த மலைக்கு சென்றதாக ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும் என்பது திண்ணம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஐஸ் காலி வந்து ஒரு எடுத்துக்கு போய் பாரு. இப்போ பார்த்துன்னு இருந்தேண்ணே.
வா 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 வா, வாங்க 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 வாங்க. பொறுமையா ஏறு, நல்லா மனசார ஏறு.
அந்த மழை தண்ணி அப்படியே உருண்டு வரும்.
நான் தான் சொல்றேன்.
இனிமையான சிந்தனைகள்.
ஆமா,
சமயம் என்பது
தண்ணி வருது.
மழை தண்ணி மழை வருதுல்ல, தண்ணி போய் போய் இருக்கு.
கடவுளுடன் வாழ்வதாகும். திருநீறு உருத்திராட்கம் அணிவதும் கடவுளை பற்றி பேசுவதும் ஆகியவை மட்டுமே சமய வாழ்வு இல்லை. சமய வாழ்வு வாழ்வதற்கு இவையெல்லாம் உறுதுணையாய் நிற்பனவே ஆகும். இவையும் தேவை. முற்றிய நெற்கதிர்கள் வளைந்து நிற்கும் சான்றோர்களைப் போல்.
பதர்களை தாங்கி நிற்கும் நெற்பயிர் நிமிர்ந்து நிற்கும் கீழ் மக்கள் போல். செல்வம் இருந்தால் அதை நாம் காப்பாற்ற வேண்டும். நல்லறிவு இருந்தால் அது நம்மை காப்பாற்றும்.
ஆன் பண்ணாங்களே.
செல்வம் மிகும் பொழுது மனிதன் தன்னை நினைக்கிறான். துன்பம் மிகும்போது மட்டும் கடவுளை நினைக்கிறான்.
இந்த வார.
மனிதனாக பிறப்பது ஒரு பொதுவான நிகழ்ச்சி. சிறந்த மனிதனாக வாழ்வது சுயமுயற்சி. ஒரு மனிதனுடைய துன்பத்தை துடைக்கும் பொழுதெல்லாம் இறையருள் நம் மீது தவறாமல் விழுகிறது.
நீங்க வச்சுக்க தண்ணி வீட்டுல என்ன தண்ணியை காலி பண்ணிட்டுக்கிறீங்க? அப்பாவுக்கு பேச முடியல இப்ப.
ஆ.
இன்னும் ஒரு 6000 கிலோமீட்டருக்கு இன்னும் அண்ணாண்டக்குது.
யாரு? இல்ல இல்ல இல்ல, நீ ஏறு. மண்ணு.
தம்பி வா, தம்பி வா.
தடுமாறி.
யாரு? சௌந்தர்யாவா? முடியல சும்மா சரி காலேஜில் கிடக்கிறேன். எங்கடா இது சௌந்தர்யா? பாரு வா சௌந்தர்யா, இங்கே பாரு வான்னு.
அது அழகா கூட போகிறாங்க தெரிஞ்ச ஒரு பொம்பளைங்க.
இங்கே வந்து உட்காரு.
கம்முன்னு இருக்கங்க. ஆட அந்த சட்டை.
கடப்பாறை ஊனிருக்கா, கடப்பாறை ஊனிருக்கா, கடப்பாறை கடப்பாறை.
அதான் ஒரு நாளாக.
இந்த பக்கம் ஏறுது, அந்த பக்கம் இறங்குது. நாராசு இருக்காங்களா?
ஆனால் அவன் போயிட்டு வரான்.
இல்லை, முன்னாடி இருக்காங்களா? நாராசே.
ஓ, அங்கே போயிட்டானா? சரி.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குத்தனாக உள்ள ஒரு மலை. அதில் ஏறுறாங்க பாருங்க, எப்படி ஏறுறாங்க அப்படின்னு. ஜனங்க கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தராக தான் ஏற முடியும். அப்படியே ஏறுறாங்க பாருங்க. இத்தனை இந்த மலை. இதான் மலை ஏறுறதுல இந்த இடத்துல தான் கொஞ்சம் அப்படி கஷ்டமான ஒரு நிலைப்பாடு இதில் இருக்கும். எல்லாம் பக்தி நெறியோடு அப்படி ஏறுறாங்க பாருங்கள். எல்லாத்தையும் எல்லாம் பின்னால் பாருங்க, லைனில் நிற்கிறாங்க.
அவங்க தான் எடுத்துக்கணும் அப்புறமா.
நண்பர்களே, இந்த பயணம் மன உறுதியும் உடலுக்கு ஒரு உறுதியும் ஏற்படுத்தக்கூடிய பயணம். ஏன்னா நம்ம ஆளுங்க நிறைய பேர் இந்த கை காலில் அசைக்கிறது இல்லை, அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கிறது. இதனால நோய் நிறைய ஏற்படுறது உண்டு. கை கால் பிடிச்சிட்டு அங்கங்கே பிடிச்சிக்கிற மாதிரியெல்லாம் ஏற்படும். இந்த நிலையெல்லாம் வந்து போக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு பயணம் ஒரு நல்லது அப்படின்னு தான் நாங்கள் கருதுகிறோம். இறைவனை தேடி எம் உடல்நிலையும் மனநிலையும் ஒரு பதிவு ஏற்படுத்துறதுக்குரிய ஒரு சிறப்பான ஒரு பயணம். இந்த இடமெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆபத்தான இடம். இதில் எல்லாம் ஒவ்வொரு கம்பி தான் இருக்கும்.
எத்தனை அடியெல்லாம் சொல்லுவீங்களா வாய்ஸில்?
ஒவ்வொரு கம்பியை பிடிச்சிட்டு ஒரு ஒருத்தராக தான் ஏற முடியும்.
6560 அடி
அதுலேயும் கூட பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைகளெல்லாம் கூட கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. நிறைய பேர் மனசோர்வோடு வந்தவங்கள்லாம் இருக்கிறாங்க.
பிரம்மாண்டமான மலை உச்சி பயணம்.
மனதுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு அருளையும் தேடி இந்த பயணம் அவர்களுக்கு உதவும் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு நன்று.
திகில் நிறைந்த த்ரில்லிங்கான அப்படின்னு ரெண்டு மூணு இது எக்ஸ்ட்ரா சேர்த்து சொல்லுவீங்களே, அது அதுதான் ஹைலைட்டாங்க.
அது மட்டும் இல்லை நண்பர்களே, இது வந்து இந்த மழை காலத்துல எல்லாம் இங்கே வரக்கூடாது. ஏன்னா மழை காலத்தில் வந்தால் மழை வெள்ளங்களில் சில சமயம் சில அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. அத்தோட இந்த இடி மின்னல் போன்ற நிகழ்வுகளையும் நம்ம இங்கே இருக்கிறது வர்றது தவறான ஒரு காரியம். ஆகவே வந்து அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த காலத்தில் மட்டும் இந்த பயணத்தை நீங்கள் தொடரலாம், இந்த யாத்திரையை தொடரலாம். ஏன்னா இதுவும் வந்து ஒரு சபரிமலைக்கு போகிற மாதிரி ஒரு உணர்வு கூட எனக்கு ஏற்படுது. அந்த மாதிரி ஒரு பயணம் இது. ஒரு விசித்திரமான பயணம் தான், நல்ல பயணம் தான். முன்னொரு தடவை போயிருக்கேன், இப்போ இது இரண்டாவது தடவை நான் போகிறேன். இருந்தாலும் இதை நீங்களும் பார்க்குறதுக்காக இந்த காணொலியெல்லாம் உங்களுக்கு நாங்கள் எடுத்து தரோம் நண்பர்களே. கோயில் பாருங்கள், மலை உச்சியில் இருக்குது, மலை உச்சியில் இருக்குது. இது அந்த மலை கிட்ட போனோன்னா தான் நம்ம அந்த ஒத்த ஒத்த கம்பியாக பிடிச்சி பிடிச்சி ஏற வேண்டிய ஒரு ஒரு சூழ்நிலை அங்கே இருக்குது.
வாங்க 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 வாங்க. தர்ஷினி கும்பிடு வா.
சரி நண்பர்களே, தொடர்ந்து வாங்க.
கீழே போகணுமா? சைடில் போகணுமா? ஆ அதான்மா. ஆ அதில் இறங்குறதுமா? கீழே தான் போகணும். அதில் இறங்குறது போய் மேலே ஏறணும்.
இங்கே விசேஷம் எப்படின்னு சொன்னால்,
இறங்குறது அவங்க இறங்குறது.
திருநீற்றால் தான் அபிஷேகம் நாமளே பண்ணிக்கிடலாம். அதில் ஒன்றும் யாரும் தடை இல்லை. அது ஒரு சிறப்பான ஒரு அம்சம். ஏன்னா அவங்களுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி தாங்களே ஒரு அந்த பூஜையை செய்கிறது அவங்களுக்கு ஒரு மன திருப்தி ஏற்படும் அல்லவா?
அந்த குரங்கு போகிற எப்படி ஏறுது அசால்ட்டா.
அதை போன்று மேலும் இங்கே சித்தர்கள்லாம் வாழ்ந்ததாக கூட சொல்கிறார்கள்.
அது என்ன அதுக்குன்னு குறைச்சது. சிவாய நம.
ஆனால் அப்படி அந்த சித்தர்களுடைய அந்த ஏற்கனவே நான் ஒரு பதிவில் போட்டிருக்கேன், அந்த மலைக்கு மேலே போகும்போது நமக்கு ஒரு ஈர்ப்பு, நமக்கு உடலில் ஒரு சக்தி ஏற்படும்.
ஓம் நம சிவாய. பருவதமலை உச்சி.
அது இந்த மலையின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு வழியும் இங்கே பிறக்குதுன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஏன்னா அறிவியல் ரீதியாக ஒரு மலையின் மேல் இருக்கின்ற சில காந்த அலைகள் நம்ம மீது அது விழுந்து நம்மளுடைய உடலில் சேர்றது அது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு கடவுளை தேடி ஒரு பயணத்தின் போது தான் இதெல்லாம் நம்ம அடைஞ்சிக்கிறோம். கேட்டால் மனதும் அந்த நேரத்தில் தெளிவாக இருக்கும். ஒரு இறை நம்பிக்கையோடு ஒரு பயணத்தை நம்ம தொடர்றதால நமக்குள்ளே ஒரு நல்ல விஷயத்தை நாமளே தேடிக்கொள்கிற ஒரு பாக்கியம் தான் கிடைக்குது இல்லையா? அது நன்று. வாங்க நண்பர்களே, தொடர்ந்து போவோம்.
அன்பார்ந்த அடியார் பெருமக்களே, சிவனை தேடி சிவ தொண்டினால் ஊழ்வினை நீங்க பெறும் என்பதை அன்பர்கள் உறுதியாக மனதில் கொள்ள வேண்டும்.
வா, நான் ரீல்ஸ் எடுக்கிறேன் ஐயா.
சிவபெருமானார் ஒருவரே நம் வினைகளை போக்க வல்லவர். மற்றைய தெய்வங்கள், மற்ற தேவதைகள் யாவும் பிறக்கும் இறக்கும் மேல்வினையும் செய்யும் வேதனைப்படும் என்பதுதான் உண்மை.
ஆ, பாரு.
போலி வேடதாரிகளை நம்பி பெரும் பொருட்செலவு செய்து பொருளற்ற சடங்குகளை செய்வதால் எந்தவித பயனும் ஏற்பட போவதில்லை என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும் என சொல்லி மறுபடியும் உங்களை இறைவனை தேடி உங்களை அழைத்து செல்கின்றோம்.